இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் 14. இதயா மீது ஏதோ சரியில்லை என்ற சந்தேகம் வந்ததுமே நக்ஷத்ரா அவள் தோழிகளை விசாரித்து அவளை தன் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வந்திருந்தாள். முதலில் அவர்கள் வெளியே சுற்றாதவாறு தடுக்க நினைத்தவள் அஜய்க்கு கல்லூரியில் சிறு சிறு சமூக பணியினை கொடுத்து மாணவர் தலைவன் என்ற முறையில் அவனை வெளியே செல்லாமல் பார்த்து கொண்டாள். மாலை நேரங்களில் இதயாவுக்கு ப்ராஜெக்ட் வகுப்பை ஏற்பாடு செய்ததோடு கண்காணிக்க ஒரு ஆளையும் நியமித்திருந்தாள். அவர் இதயாவை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாள் மாலையும் இதயா வகுப்புக்கு பக்கத்தில் உள்ள காஃபி ஷாப்பில் அஜயை சந்தித்து பேசிவிட்டு நேரம் சென்று வீட்டிற்கு வந்தாள். அது அனைத்தும் நக்ஷத்ராவுக்கு அவர் மூலமாக தெரிய வந்ததால் அவளிடம் எந்த கேள்வியும் கேட்காமல் இருந்தாள் நக்ஷத்ரா. அவளை பொறுத்தவரை காதல் தவறில்லை, ஆனால் அது பக்குவப்பட்ட பின் எடுக்க வேண்டிய முடிவாக இருக்க வேண்டும். அஜயை பற்றிய அவளின் அபிமானம் வெற்று இளைஞன் என்பதுதான். அப்பாவின் மேல் அவனுக்கு பயம் அளவுக்கு அதிகமாக இருப்பதை அவனே அறியவில்லை என்பதை இவள் அறிந்து கொண்டிருந்தாள். ஒருவேளை அப்பாவிடம் பயம் இல்லாதவனாக இருந்தால் அன்றே தனக்கு விருப்பமில்லை என்பதை அழுத்தி பேசியிருப்பான். ஆனால் அப்படியல்லாமல் மாற்று வழி தேடி தன்னிடம் வந்தது அவளை நிறையவே சிந்திக்க வைத்தது. அவர்களின் காதலை உடைத்து எறிவதை விட என்ன செய்தால் சரிப்படுத்த முடியும் என்று சிந்திக்கலானாள். ஆயிரம்தான் குடும்பம் பல அறிவுரை வழங்கினாலும் நண்பர்களின் நெருக்கமும் வார்த்தைகளும் தானே இளைஞர்கள் மனதில் பதிகிறது என்று நினைத்து அவள் வகுப்பில் இருக்கும் பொறுப்பான பெண்ணை அழைத்து பேசினாள். இதயான ஒரு பொண்ணு உன் கிளாஸ்ல இருக்காளே தெரியுமா என்றதும் எதுவும் பேசாமல் தயங்கினாள் அந்த பெண். சும்மா சொல்லுமா என்றதும், பெரிய இடத்து பையன் கூட பழகுறா, இவன் நல்ல பொண்ணு, அவன் எப்படியோ தெரியல மேம் என்று மேலும் அவள் தயங்க, இவ்ளோ தெரியல உனக்கு, உன் பக்கத்துல இருக்கிற ஆள் தப்பான பாதையில போகும்போது தடுக்க தோணலையா? எப்படி மேம் முடியும், அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கையில மூக்க விட முடியாதுல்ல என்றாள் பரிதாபமாக. சரிதான், ஆனா சொல்லணும், அவங்க எடுத்துக்கிறாங்களோ இல்லையோ, தப்ப தப்புன்னு தன்மையா சொல்லணும். நமக்கு தெரிஞ்ச நல்லத நாம வச்சாதானே நாளைக்கு அது எல்லா பக்கமும் பரவி வளரும் என்று கை கட்டி கேட்டாள் நக்ஷத்ரா. எங்க சந்திரன் சார் கூட இப்படிதான் கை கட்டி பேசுவார் மேம், பார்க்கவே கம்பீரமா இருக்கும், எப்ப வர போறாரோ தெரியல என்று இடையில் தனக்கு தோன்றியதை கூறினாள். வருவாரு, இப்போ நீங்க வா, என்ன செய்யலாம் சொல்லு, அவளோட நட்பை பலப்படுத்தி அவளுக்கு நல்லது சொல்றியா என்றாள் ஆர்வம் இல்லாததை போல. அந்த பெண்ணும், அவ நல்லா படிக்கிற பொண்ணு மேம், இந்த பிரச்சனையால சரியா படிக்க மாட்டேங்கிறா, நான் பேசுறேன் மேம் என்று விடைபெற போனவள், உங்களுக்கே மேம் அவ மேல அக்கறை என்றாள் அவசரமாக. நீ சொன்னியே நல்லா படிக்கிற பொண்ணுன்னு, வழி மாறி போறாளோன்னுதான் என்று அழகாய் சிரித்தாள் நக்ஷத்ரா. அந்த பெண்ணும் இதயாவோடு நட்பை பலப்படுத்திக் கொண்டு அவளை படிப்பின் பக்கம் மெதுவாக இழுக்க, நக்ஷத்ரா அஜயை சமூக பணிக்கு இழுக்க இருவரும் சந்திக்கும் நேரம் காஃபி ஷாப்பில் மட்டுமே என்று சுருங்கி இருந்தது. ஆனால் அனைத்திற்கும் சேர்த்து பெரிய பள்ளத்தை இதயா அடுத்த நாள் தோண்டி அதில் அவளே இறங்கியதுதான் கொடுமை. நட்சத்ராவுக்கு சந்திரனின் விபத்து பற்றிய சந்தேகம் எழுந்ததும் அவளின் உடன் படித்து இப்போது காவல்துறையில் இருக்கும் ஒரு நண்பனை தொடர்பு கொண்டாள். பாண்டியன், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, உதவ முடியுமா என்று கேட்டதும் அவன் ஏதோ பெரிய நகைச்சுவையை கேட்டுவிட்டது போல சிரித்து விட்டான். என்ன பாண்டியன், கேலி பண்றீங்களா என்று அவளும் சற்று தளர்வாக, நீ என்னதான் கேலி செய்யறது போல இருக்கு நட்சத்ரா என்றதும், ஏ நான் ஏன் கேலி செய்யணும் என்று இவள் புரியாமல் வினவ, நான் என்ன ஐஜியா கமிஷனரா இல்ல அட்லீஸ்ட் இன்ஸ்பெக்டரா? நான் சாதாரண கிரேட் 2 கான்ஸ்டபிள்மா, என்ன போய் பெரிய விபத்தை கண்டுபிடிக்க கேட்டுட்டு இருக்க என்றதும், என்ன பேசுற பாண்டியன் நீ, எந்த வேலையும் குறைச்சல் கிடையாது. ஏன் கமிஷனர் ஐஜி தான் உதவ முடியுமா? உன்னால முடியாதா? என்ன கேட்டா நீ தான் சரியான வேலையில இருக்கன்னு சொல்லுவேன். என்னோட தேவைக்கு தேடி அலைஞ்சு கண்டுபிடிக்கணும். இதே பெரிய பதவியில இருந்தா வேலையை ஏவிதான் விட முடியும். அப்படியே விட்டாலும் இவருக்கு ஏன் இந்த கேஸ் மேல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு மீடியா ஆளுங்க வர நம்ம என்ன தேவைக்கு இறங்குறோமோ அது நடக்காமலே போயிடும். ஆனா நீனா யார் வீட்டுக்கு வேணாலும் போய் விசாரிக்கலாம். கேட்டா மேலிடத்து உத்தரவுன்னு சொல்லிடலாம். போலீஸ் ஆபீசர் கேட்டாலும் சந்தேகப்பட்டு விசாரிச்ச சார்னு சொல்லிடலாம். என்ன என்றாள். எப்படி நட்சத்ரா, எது நடந்தாலும் அதுல உள்ள நல்லதை மட்டும் உன்னால பார்க்க முடியுது என்று கேட்டான் அவன். என் வீட்டுக்காரர் தான் காரணம் பாண்டியன். அவர் சொல்லி சொல்லி அதை கேட்டு அப்புறம் வீட்டுல இருக்கிற விரக்தியில கடுப்பாகும் போதெல்லாம் மைண்ட்ஃபுல்னஸ் பத்தி கேட்டு படிச்சு அப்படி ஆயிடுச்சு. அவர் தான் எனக்கு எல்லாமே பாண்டியன். அவரை என்னால இப்படி படுக்கையில பார்க்க முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண என்றாள் கை கூப்பி. ச, கை இறக்கி வை, ஆளை பாரு என்று உரிமையாக திட்டியவன், நான் மட்டும் இதுல ஒன்னும் செய்ய முடியாதுமா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்காரு, அவரோட உதவியும் வாங்கிக்கலாம் என்று கிட்டத்தட்ட 10 நாட்களாக பலவாறாக முயன்று அவர்கள் நண்பர்கள் பலருடன் இணைந்து இறுதியாக கண்டறிந்த உண்மைகள் நட்சத்ராவை மிரட்டக்கூடியதாக இருந்தது.
முழு விவரமும் அவள் காதை அடைந்த போது இனி இதயாவை அஜயுடன் பேசவும் விடுவதில்லை என்ற முடிவுக்கு வந்திருந்தாள். அன்றே சந்திரனை முக்கியமான இடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி இருந்ததால் மாலை கடைசி வகுப்பை பெர்மிஷன் சொல்லிவிட்டு அஜய்க்கு அன்று எந்த வேலையும் அளிக்காமல் அவள் வீட்டிற்கு கிளம்பியிருந்தாள். உள்ளே நுழைந்த அவளை நிசப்தமான வீடு வரவேற்க கேள்விப்பட்ட செய்தியும் அவள் மனதில் பீதியை ஏற்படுத்தி இருக்க, சந்துரு என்று அமைதியாக அழைத்த போதிலும் அவளை அறியாமல் அதில் சிறு நடுக்கம் இணைந்து கொண்டது. அவர்கள் அறைக்குள் நுழைய அங்கே கையில் பிரஷுடன் அமர்ந்திருந்த சந்திரனின் முகத்தில் ஆழ்ந்த யோசனை. அவன் படுக்கைக்கு அருகில் பகலில் கோபாலனும் இரவில் வினுவும் படுத்துறங்கும் வகையில் ஒற்றை கட்டில் ஒன்றிருக்க அதில் கோபாலன் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். இவள் வந்ததையோ அழைத்ததையோ அறியாத சந்திரன் ஏதோ வண்ண கலவையை குழைத்த வண்ணம் போர்டையே பார்த்து கொண்டிருந்தான். அதிலிருந்த கேன்வாஸிலிருந்து அவன் கண்களை அகற்றாமல் இருக்க அவனை அப்படியே தன் கேமராவில் சிறைப்பிடித்தாள் நக்ஷத்ரா. அவள் உதடுகள் அவளையும் மீறி, தூரிகை கொண்டு வண்ணம் தீட்டும் கலைஞனே, துயரத்திலும் திடம் காட்டும் அறிஞனே, உன் உள்ளமதில் ஒளிரும் தாரகையாய் நான், என் அகத்தே இனிமை சேர்க்கும் தன்மதியாய் நீ என்று கூறிவிட, ஏய் எப்படி தர எப்படி என் பெயிண்டிங்கை நீ பார்க்கவே இல்லை, அப்புறம் எப்படி சரியா அதுக்கு ஒரு கவிதை சொல்ற நீ என்றதும் வேக நடையோடு அவன் கேன்வாஸை பார்க்க அங்கே முக்கால் நிலவாய் உள்ளே சந்திரனும் பெரிய நட்சத்திரம் போன்று அதனுள் நட்சத்திராவும் இருப்பது போல வானத்தின் நிறத்தை பெண்புலமாக கொடுத்து அவன் தீட்டிய ஓவியம் கண்ணுக்குள் நிறைந்து கண்ணீரோடு கலந்து வெளிவந்தது. என்ன நீ இதுக்கெல்லாம் கண் கலங்கிக்கிட்டு என்று சிரித்தான் சந்திரன். சரி கிளம்பலாமா என்று அவன் பொருட்களை எடுத்து வைத்து அவனை வெளியே அழைத்துச் செல்ல தயாராகினாள். அதற்குள் கோபாலன் எழுந்து கொள்ள, மாமா வெணுவை பாத்துக்கோங்க, நாங்க வர நேரம் ஆகும், உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், வெணுவும் இதயாவும் ஆர்டர் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டோம் என்று சொல்லிக்கொண்டு அவள் அழைத்திருந்த டாக்ஸி வரவும் சந்திரனோடு கிளம்பி சென்றாள். அவளை காண்கையில் கோபாலனுக்கு மலைப்பாக இருந்தது. என்ன பெண் இவள்! சிறு முகச்சுணக்கமின்றி ஒவ்வொன்றையும் அவள் கவனமாக செய்ய செய்ய அவருக்கு நொக்குருகி போனது. மகன் எழுந்து நடமாட முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்து விடுவானோ என்ற பயம் தந்தையாய் அவரை மிகவும் ஆட்டுவித்திருந்தது. என்னதான் வீடு அவர்களின் சொந்த வீடாக இருந்தாலும் ஒரு ஆணின் கம்பீரம் அவன் வேலையில் இருப்பதாகத்தானே இந்த சமூகம் சொல்லிக் கொள்கிறது.
இனி மகனை மருமகள் கவனித்துக் கொள்வாள் என்று அவருக்கு நன்றாக தெரிந்தாலும் காலை நடந்திருந்த நிகழ்வு அவரை மிகவும் பாதித்து விட்டது. அதில் அவர் உடையாமல் போனதன் காரணம் நட்சத்திரா மட்டுமே. அவள் சரியாக சமயோஜிதமாக நடந்து கொண்டதால் மட்டுமே இப்போது சந்திரன் முகத்தில் மகிழ்ச்சி இருக்கிறது. இல்லாத போயிருந்தால் அவன் இன்று வீட்டை ரெண்டென்ன நான்காக மாற்றியிருப்பான். காலை நட்சத்திரா குளிக்க சென்றிருந்த வேளையில் கோபாலன் மகனிடம் பேப்பரை கொடுத்துவிட்டு வெளியே வர இதயா அறைக்குள் வந்து, அண்ணி எங்கனா என்றாள். குளிக்கிறாமா என்று சந்திரன் சொன்னதும் சரினா என்று வெளியேறிவிட்டாள். மருமகள் தயாராகும் வரை ஹாலில் இருக்கும் கோபாலன் அன்றும் அப்படியே வினுவின் நோட்டு புத்தகங்களை பையில் அடுக்கியபடி இருக்க மீண்டும் அறைக்கு சென்றாள் இதயா. நட்சத்ரா டிரெஸ்ஸிங் டேபிள் முன் அமர்ந்து தலைவாரி கொண்டிருந்தாள். அவளிடம் வந்த இதயா, அண்ணி எனக்கு ப்ராஜெக்ட் கிளாஸ் ஃபீஸ் கட்டணும், பணம் வேணும் என்றாள் வேகமாக. அவள் இதை கேட்டதும் தன் எதிரில் இருந்த கண்ணாடியில் பிரதிபலித்த சந்திரனின் முகமாற்றத்தை கவனித்த நட்சத்ரா, கொஞ்சம் வெளியில இதயா கூப்பிடுறேன் என்று தலையை தொடர்ந்து வாரி பின்னலிட்டாள். தன் கைப்பையை எடுத்தவள் அதிலிருந்த பணத்தை சந்திரன் கையில் கொடுத்துவிட்டு, இதயா கேட்டா கொடுங்க என்று சொன்னதோடு ஹாலில் இருக்கும் அனைவருக்கும் கேட்கும் விதமாக, இந்த வீட்டுக்கு எப்பவும் தலைவர் மாமாதான், அதுக்கப்புறம் நீங்க, கடைசியா தான் நான். உட்கார்ந்த இடத்துல உங்களால இந்த வீட்டை நிர்வாகம் பண்ண முடியாதா என்ன என்று சொல்லிவிட்டு மெல்லிய குரலில், நான் கிளம்புறேன் சந்துரு, கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, சாயங்காலம் வெளியில நீங்களும் வரணும், புரியுதா? எதையும் மனசுல போட்டுக்க வேண்டாம், அவ சின்ன பொண்ணு என்றவனை அதற்கு மேல் சிந்திக்க வேண்டாம் என்று தடுத்து விட்டாள். அவள் மட்டும் சந்திரனை அமைதிப்படுத்தாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக மனநோயாளி போல நான் எதுக்கு வாழணும் என்று சந்திரன் பேசியிருந்தாலும் ஆச்சரியமில்லை. ஏனென்றால் வேலையும் பணமும் ஆணுக்கு அவ்வளவு முக்கியமான அடையாளமாக இந்த சமுதாயம் முத்திரை குத்திவிட்டிருக்கிறது. அதிலும் பெண் பணிக்கு செல்லும் இல்லங்களில் பெண்கள் எவ்வளவு உழைத்து பொருளீட்டி வந்தாலும் தப்பித்தவறி கூட அதை பற்றி வார்த்தை விட்டுவிட்டால் அவளை ஒதுக்கும் அளவுக்கு ஆண்கள் மனதில் கசப்பை இந்த சமூகம் விதைத்து விட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையல்ல. சந்திரன் அப்படிப்பட்டவன் இல்லை என்றாலும் ஆணுக்கே உரிய சில லட்சணங்கள் இருப்பது இயற்கைதானே. தான் முடங்கிவிட்டோம், மனைவி கையால் உண்டு உயிர் வளர்க்கிறோம் என்ற எண்ணம் எப்பேற்பட்ட நல்லவனையும் பெண்ணியவாதியையும் மாற்றக்கூடிய சூழ்நிலையாகும். அதில் சந்திரன் சறுக்கி விழாமல் அழகாய் அதை கையாண்ட நட்சத்திராவை மனதார பாராட்டினார் கோபாலன்.
இதோ நட்சத்ராவும் சந்திரனும் மருத்துவமனை வளாகத்தை அடைந்து அவனுக்கான முதல் மாதாந்திர சிகிச்சையில் மூழ்கி இருக்க, அவள் கண்களில் அவர்கள் கல்லூரி மாணவர்கள் இருவர் பட அவர்களை பின் தொடர்ந்தவளுக்கு கிடைத்த செய்தி அவளை சற்றே அசைத்து பார்த்தது.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.